ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறந்து கிட்டத்தட்ட நம்ம 15 நாட்களை வந்து கடந்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாதமுமே நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் கணக்கீடு செய்யப்படுது. இந்த சூரியன் அப்படின்றவர் மாதத்திற்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆவார். 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றும் பொழுது புதிய தமிழ் மாதமானது பிறக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தற்போது மிதுனத்தில் அவர் பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் ஆனி மாதமானது பிறந்திருக்குங்க. இந்த ஆனி மாதம் பல வகையிலையுமே நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம்தான். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் நம்ம கிட்டத்தட்ட 15 நாட்களை வந்து கடந்து வந்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 8ல் அமர்ந்து அஷ்டம சனியாக வந்திருக்கிறார். ஆனால் சிம்மராசி அன்பர்களை பற்றி பலரும் பார்த்திங்கன்னா பல வீடியோக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட இதெல்லாம் கேட்டு பயப்படுற ஆளே வந்து சிம்மராசி அன்பர்கள் கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் அப்படின்றவர் ஒரு நீதிமான். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் பலன்களை கொடுப்பார். நீங்கள் இது வரைக்கும் செய்திருக்கக்கூடிய நன்மை தீமைகளை வைத்தே உங்களுக்கு பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. அப்படிப்பட்டவர் உங்களுக்கு சோதனைகளை கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அது நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தவறாக தான் இருக்கும். இந்த தவறின் மூலமாக மட்டுமே அதற்குரிய பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க. அப்படி பார்க்கையில் சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வகையில் நிறைய மாற்றங்களை எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப பயங்கர கஷ்டப்படுவீங்க, வாழ்க்கையில் வந்து நீங்கள் மீண்டு வரதே மிகப்பெரிய விஷயந்தான் அப்படின்ற மாதிரிலாம் கூட நிறைய பேர் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய ஆட்கள் சிம்மராசினியர்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா காட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் தனியாக தான் இருக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி சிம்மராசினியர்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி, என்ன கிரகம் அவங்கக்கிட்ட வந்தாலும் சரி, அவங்களால வந்து கண்டிப்பாக மீண்டு வர முடியும். அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட நல்ல ஒரு ஆற்றல் அப்படின்றது இருக்குது. அதனோடு சேர்த்து அவர்களுக்கு ஆளுமை தன்மையும் அதிகமாகவே இருக்குது. எல்லாத்தையுமே தனக்கு கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும், நேர்மையாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துலேயுமே யார் ப்ராப்பராக இருக்கிறாங்களோ அவங்களால கண்டிப்பாக மீண்டு வர முடியும், பயப்பட தேவையில்லைங்க. இருந்தாலும் இந்த தமிழ் மாதமான ஆனி மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் தன லாபாதிபதி புதனோடு இணைந்து லாபஸ்தானத்தில் வந்து இருக்கிறாங்க.
அதோடு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த வரிசையில் பார்க்கையில் போன மாதத்தை காட்டிலும் சிறப்பான ஒரு மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் முறைப்படி அதை திட்டமிட்டு வந்து செய்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாமே வந்து பார்க்க முடியும். ஒரு சில சிம்மராசி நேயர்களுக்கு திடீர் முன்னேற்றங்களானது ஏற்படும். அது அதிர்ஷ்டத்தினுடைய வாயிலாக வந்து ஏற்படும். ஆனாலுமே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியை வந்து பார்க்குறாரு. ஸோ இதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பாதிப்புகள் கூட உங்களுக்கு பெரிய தொல்லைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும், பெரிய செலவுகளை வந்து வச்சிடும். அதனால் சின்னதாக உங்களுக்கு எதுவும் சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவர் அணுகி அதற்குரிய சிகிச்சைகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் தான் இந்த காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற விஷயத்தில் யாரையும் நம்பி நீங்கள் செயல்படாதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக இழப்புகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுவும் ஆனி மாதம் பிறந்த முதல்லே பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு புதன் வந்து வந்துட்டார். ஆனி 8லே வந்துட்டார். அவர் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான். அவர் இப்போ விரயஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு நேரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது வரவை காட்டிலும் செலவுகள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். எப்படி உங்களுக்கு பணம் வந்ததோ அதே வெளியில் வந்து வெளியே போயிடும். அந்த மாதிரி வீண் விரயங்கள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அதுலேயும் சிம்மராசி நேயர்களுக்கு உத்தியோகத்திலலாம் பார்த்தீங்கன்னா திடீர் இடமாற்றங்கள் ஏற்படும். மன அமைதி இதெல்லாம் குறைச்சி கொடுக்கும். எதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காம இருந்தீங்களோ அதெல்லாம் வந்து நடக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஸோ நாம் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றுமா தான் இருக்க போகுது. அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம திட்டமிட்டால் கூட அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் கூட போகலாம். இது மாதிரி ஒரு சில மாற்றங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த டைமில் இருக்கத்தான் செய்யும். ஆனால் குடும்ப சுமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ குடும்ப சுமை இன்னும் உங்களுக்கு கூடி காணப்படும். கொடுக்கல் வாங்கல்லாம் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்குமே நீங்கள் நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு தீமையாக தான் போய் முடியும். அதனால் பிறருக்கு நன்மை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த டைமில் நீங்கள் இருக்கவே வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் தான் தொழில் மற்றும் வியாபாரத்துலேயும் நிறைய போட்டிகள் இருக்கும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதற்கு அகெயின்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி போட்டிகள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு வியாபாரம் குறைய ஆரம்பிச்சிடும். சக கூட்டாளிகள் இருக்காங்கன்னா அவங்க கூடிய அனுசரிப்பும் வந்து குறைஞ்சிடும். இதாவது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்கி தான் அந்த கடனை அடைக்க முடியும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் இந்த டைமில் சிம்மராசி நேயர்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதை காட்டிலும் அடுத்தபடியாக மாறக்கூடிய கிரகம்னா சுக்கிரன் தாங்க. இவர் ரிஷபத்தில் போய் என்ட்ரியாக போகிறாரு. அவர் எப்போனா ஆனி மாதம் 15ஆம் தேதி ரிஷபராசிக்கு வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. அதாவது ஜூன் 29ஆம் தேதி பயிற்சியாகிறாரு.
ஸோ இவர் உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி பாருங்கள். அது ஒருவேளை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வந்து உறுதுணையாக இருக்கலாம். மேலும் இந்த டைமில் ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதோடு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது, அந்த மாதிரியான விருப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும். அதே மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அனைத்தையும் சாதகமாக உங்களுக்கு இருக்கிற மாதிரி பயன்படுத்துறது அப்படின்றது இந்த டைமில் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி சாதகமான நேரங்கள் அமையக்கூடிய நேரத்தில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் சாதிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் தான் அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது ஏற்படும். அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். மற்றபடி பார்த்தோம்னா நமக்கு நிறைய கிரகங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இல்லை. ஆனால் இருக்கக்கூடிய கிரகம் ஏதாவது ஒன்று நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னா கூட அது தரக்கூடிய இன்பங்களை வந்து நம்ம உடனே வந்து பிடிச்சிக்கணும். அதே போல் தான் குழந்தைகளுடைய எதிர்காலமும் அவங்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் ஒரு சில முயற்சிகள் எல்லாம் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மேலும் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா பெண்களால் பெருமைகள் வந்து சேரப்போகுது. ஸோ சிம்மராசியுடைய பெண்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாரும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூலமாக தான் உங்களுக்கு பெருமைகள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் உங்களுடைய வாழ்க்கையானது என்ட்ரியாக போகுது. வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய இடையூறுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே அகலப்போகுது. ஸோ பிரச்சனைகள் எல்லாமே தீர தீர உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக உங்களுடைய இலக்கை வந்து அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக வாங்கலாம். புது வாகனத்தில் வாங்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் அப்படின்ற ஆசைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து நடக்கும். ஆனாலுமே இந்த ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிரகத்தினுடைய பாதிப்பு அப்படின்னா அது சனியினுடைய பார்வை பதியக்கூடிய இடம்தான். மாதம் முழுக்கவே கும்பராசியில் இருக்கக்கூடிய சனியை சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து பார்க்குறாருங்க. இந்த சனி செவ்வாயினுடைய பார்வை இந்த காலத்தில் எதையுமே வந்து திட்டமிட்டு செய்ய முடியாமல் போயிடும். அதாவது திடீர் திருப்பங்கள், குழப்பங்கள் எல்லாமே ஏற்படும். அதிகமான விரயங்கள் ஏற்படலாம். உங்கள் கையில் ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது உடனடியாக வந்து செலவாகிறதுக்கு அடுத்த விஷயம் வந்து காத்துட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு சில காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்யணும் முடிக்கணும் அப்படின்னா ரொம்ப போராட்டங்களை வந்து செய்ய வேண்டியிருக்கும். போராடித்தான் முடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். இது போன்ற நேரங்களில் முழுக்க முழுக்க சிம்மராசி என்பர்களை உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த தவறிடாதீங்க. ஆரோக்கியத்தில் தான் கவனம் செலுத்தணும். அதோட அதிகார பதவியில் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இப்போ சாதாரண ஒரு பொறுப்புக்கு வந்து மாற்றிடுவாங்க. இதனால் உங்களுக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மன பயம் யாருக்கு அதிகமாகுதோ அவர்கள் எதையுமே வந்து செய்யவே முடியாது. ஸோ முதல்ல நம்மளுடைய மனசில் வந்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வந்து வளர்த்துக்கணும். இந்த தைரியம் தன்னம்பிக்கை இது எல்லாத்துக்குமே சிம்மராசி என்பவர்களுக்கு குறைவே இருக்காது. இருந்தாலுமே அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளானது உங்களை அறியாமலே இந்த பயத்துக்கு உள்ளாக்கிடும். இந்த டைமில் நிறைய பிரச்சனைகள் குடும்பத்தில் தலை தூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எதையுமே வந்து நிதானமாக இருந்து நீங்கள் கையாண்டிங்கன்னா மட்டும்தான் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். முன்னாடி சொன்ன மாதிரியே தாங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க. அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி தான் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவலை சிம்மராசி என்பர்கள் வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.